குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 23/12/2023 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:48. திதி இன்று காலை 6:27 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு 10:34 வரை பரணி, பின்பு கிருத்திகை. நாமயோகம் இன்று காலை 10:25 வரை சிவம், பின்பு சித்தம். கரணம் மாலை 6:50 வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இரவு 10:34 வரை சித்த யோகம், அதன் பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 8 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணிலிருந்து 7:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை அதாவது இரவு 9:30 10:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்னைக்கு சனிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி. அதுவும் சனிக்கிழமையோடு இணைந்து வருவது மிகவும் சிறப்பு, மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு செய்யுங்க எல்லோரும். அதே மாதிரி இந்த ஏழரை நாட்டு சனி நடப்பவர்கள் எல்லோரும் பைரவர் வழிபாடும் சனி பகவான் வழிபாடும் இணைந்து செய்யுங்கள். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் வசம்பு, அது கூட ஒரு குண்டு மஞ்சள் வச்சு கொண்டு போங்க. மிக மிக சிறப்பாக இருக்கும். சென்ற காரியெல்லாம் வெற்றி அடையும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்கள் எல்லாம் பார்ப்போம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன் புதன் வக்ரம் பெற்றிருக்கார், மாந்தியும் இணைந்திருக்கார். கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். சந்திரனும் அங்கதான் இருக்கார். அதே மாதிரி கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சுக்கிர பகவான், விருச்சிகத்தில் அங்காரக பகவான். சரி, இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா எல்லோருக்கும் தெரியும் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னன்னா சர்வ முக்கோடி வைகுண்ட ஏகாதசி, அதே போல வைதரணி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது, மத்தியஸ்த துவாதசி, இதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல இன்னொரு விஷயம், நாளையிலிருந்து உங்களுக்கு இந்த ஏழரை நாட்டு சனி, அதுக்கு யாரை வழிபாடு செய்வது, இந்த சனி பெயர்ச்சினால யார் யாருக்கு நன்மை, எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத பற்றி நாளையிலேருந்து உங்களுக்கு வரும். சிம்பிளாக எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு. இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் நிறைய கோவில்கள் உண்டு. வெளிநாட்டிலலாம் என்ன கோவில்கள் இருக்கும்? இங்கே இருக்க மாதிரி புராதன கோவில்கள்லாம் இருக்கா? இல்லை. அதனால அவங்களாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், அந்த ஊர்ல இருக்கிறவங்க ஏழரை நாட்டு சனி நடந்தால் என்ன செய்யலாம்? இல்லை வீட்லயே பரிகாரம் பண்ணலாமா? இல்லை பக்கத்துல போய் பரிகாரம் பண்ணலாம்? இல்லை தான பரிகாரம் பண்ணலாமா? ஏன்னா கோவில் இல்லாதவங்க என்ன செய்வாங்க, எங்க போவாங்க? இப்போ வீட்டில் எள்ளு தீபம் ஏற்றலாமா? ஏற்றக்கூடாது. இப்போ அதுக்கு பதில் என்ன செய்யலாம் அப்படின்றத நாளையிலிருந்து ஒவ்வொரு ராசிக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை எழுதி வச்சுக்கோங்க. உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் அவரவர்களுக்கு உரிய ராசிக்கு உரிய பரிகாரத்தை சொல்கிறேன். முதல்ல சொன்ன மாதிரி தான் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றது சேர்த்து சொல்ல போகிறேன். எழுதி வச்சு செய்யுங்க. இப்பொழுது இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய விரதத்தினுடைய மதிப்பு என்ன, அதனால நமக்கு என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ருசிகர தகவல்கள் என்ன அப்படின்னா, ஒரு சிம்பிளாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். என்னன்னா, ருக்மாங்கதன் என்ற அரசர் ஏகாதசி விரதத்தை பற்றி தெரிந்து கொள்ள தனது நாட்டு மக்கள் யாவரும் பாவத்தில் இருந்து விடுபட்டு புண்ணியம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் ஏகாதசி விரதத்தை கட்டாயமாக மக்கள் அனைவரும் அனுசரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டாராம். ஏன்னா ஏகாதசி விரதம் என்பது புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்று யாருக்கு விதி இருக்கிறதோ அவர்களே இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். இயற்கைக்கு விரோதமாக நீ யாரையும் கட்டாயப்படுத்த கூடாது. நானும் யாரையும் கட்டாயப்படுத்த விரும்பவில்லை.
அதாவது நான் எப்பொழுதுமே ஒரு விஷயத்த சொன்னேன் அப்படின்னு சொன்னால் இதை செஞ்சுதான் ஆகணும்னு நான் சொல்லவே மாட்டேன், கட்டாயப்படுத்த மாட்டேன். விருப்பம் இருந்தால் செய்யுங்க, சரிங்களா? அதே போலதான் இந்த நாட்டு அரசரும் என்ன சொன்னாருன்னா, கட்டாயப்படுத்தி யாரும் செய்யாதீங்க. தன் பக்தனான அரசர் ருக்மாங்கதனுக்கு சொன்னது, விஷ்ணு பகவான் ஏகாதசி விரதத்தின் மகிமையால் நல்ல பலன் கிடைத்தது. நாடும் அந்நாட்டு மக்களும் அரசரும் சுபிட்சமாக வாழ்ந்தார்கள் அப்படின்றது வரலாறு நமக்கு காட்டி குடிக்கிறது, தெரிவிக்கின்றது. இந்த ஏகாதசிக்கு முந்தைய நாளான தசமி அன்று, நான் அன்னைக்கு சொன்னதுதான் அது, மதிய உணவு முடித்து கொண்டு இரவு சாப்பிடாமல் இறைவனுடைய நாமத்தையும் விஷ்ணு புராணம் போன்ற புராணங்களையும் பகவானின் பாடல்களையும் பாட வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம், ராமாயணம், தசாவதாரம் இன்னும் சிறப்பான பலன்களை தரும். ஏகாதசி என்ற அதிகாலையில பெருமாள் கோயிலுக்கு சென்று சொர்க்கவாசல் வழியாக இறைவனை வணங்கி தரிசித்து விட்டு அன்று நாள் முழுவதும் இறைவனுடைய நாமத்தையும் பாடல்களையும் புராணங்களையும் படிக்க வேண்டும். சரி, மந்திரமே தெரியாதுங்க, நாங்க என்ன சொல்லலாம்? இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். இதை மட்டும் சொல்லுங்க. சரி, எனக்கு இன்னும் வேற எதுவுமே தெரியாதுங்க, ஒரே வரியில வேணும், நமோ நாராயணா, இதை மட்டும் சொல்லுங்க. ரொம்ப பெருசா சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. நமோ நாராயணான்னு சொன்னாலே போதும், அவ்வளவு ஒரு விசேஷமானது. அந்த மாதிரி சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லா கண் விழிக்கிறவங்க விழிக்கலாம், உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் கண் விழிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 10 மணி வரைக்கும் இந்த நாராயணுடைய மந்திரத்தை சொல்லிட்டு படுத்து தூங்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்காங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா சுகர் இருக்குது, பிபி இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் மறுநாள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, துவாதசி அன்று கோயிலுக்கு மறுபடியும் போகணும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அன்னைக்கு விரதம் இருந்து, விரதம் இருக்க முடியாதவர்கள் அரிசி உணவை தவிர்த்துட்டு மற்ற உணவுகள் எல்லாம் சாப்பிடலாம், தப்பு கிடையாது, சரிங்களா? அதே போல மறுநாள் துவாதசி, ஏகாதசி முடிஞ்ச உடனே துவாதசி வருது. துவாதசி அன்று மறுபடியும் போய் பெருமாளை தரிசனம் செய்யணும். அப்ப என்ன செய்யணும்? வீட்டுக்கு திரும்பி வரும்போது இறைவனுக்கு நெல்லிக்காய், அகத்திக்கீரை இதை வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக 21 காய்கறிகளை நம்ம வாங்குறோம். அந்த 21 காயில நெல்லிக்காயும் அகத்திக்கீரையும் கண்டிப்பாக சமைக்கணும். செஞ்சு அன்னதானம் செய்த பிறகு சாப்பிட வேண்டும். சரி, எங்களுக்கு அன்னதானம் செய்ய முடியாதுங்க, யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்னா பசுமாட்டுக்கு கொஞ்சம் கொடுங்க, அது போதும். அதுவே பெரிய ஒரு பாக்கியம்.
அதை கொடுத்த பிறகு சாப்பிட வேண்டும். இதுதான் வைகுண்ட ஏகாதசியினுடைய மகிமை. யார் ஒருத்தர் வருடம் ஃபுல்லா வரக்கூடிய ஏகாதசிக்கு விரதம் இல்லாமல் இருந்தாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி, இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்றத்தை கொடுக்கும் என்பது உண்மை, உண்மை, உண்மை. சரிங்களா? இதை செய்யுங்க. மறுநாளும் நீங்க பெருமாளை தரிசனம் செய்துட்டு 21 காய்கறிகள் வாங்கும்போது அது கூட நெல்லிக்காயும் அகத்திக்கீரையும் கண்டிப்பாக வாங்கணும். அந்த அகத்திக்கீரை கொஞ்சம் நீங்க எடுத்துக்கிட்டு மீதி பசுமாட்டு கூட கொடுத்துட்டு வரலாம். இல்லை எல்லாத்தையும் சமைச்சு கூட நீங்க யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் செய்யலாம். தானம் கொடுக்க முடியல, எங்க வீட்டாண்ட இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் எங்கே போய் தானம் கொடுப்பாங்க? கொடுக்கறதுக்கே எதுவும் கிடையாது. இல்லை பசுமாடு இருந்தால் கொடுங்க, இல்லைனாலும் பரவாயில்லை, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கு நம்ம பார்க்கலாம்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் போட்டிகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இனம் புரியாத சில கவலைகள்லாம் தோன்றி மறையும். வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் ஏற்படும். வீண் விவாதங்களில் தலையிட வேண்டாம். பார்வை தொடர்பான சிக்கல்கள்லாம் குறையும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. சக ஊழியர்களிடத்தில் வளைந்து செல்வது நல்லது. வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவு தேவை. இன்றைய நாள் உங்களுக்கு போட்டி நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கு. அதே சமயம் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்லுங்கள். தேவையற்ற விவாதங்கள் வேண்டாம். யாராவது வீண் விவாதங்கள் செய்தால் அதில் தலையும் இட்டுக்காதீங்க. உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசய எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் மறையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கனிவு தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பக்தி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. பிள்ளைகள் வழியில சில விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். பிறமொழி பேசும் மக்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் மறைமுகமான சில போட்டிகள்லாம் ஏற்படும். உத்தியோகத்தெல்லாம் பொறுப்புகள் அதிகரிக்கும். வெளியூர் சார்ந்த பயணங்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு.
இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. ரோகிணி நட்சத்திர புதிய அனுபவங்கள் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சாதகமாக இருக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம், அதாவது பொதுத்துறையில் இருப்பவங்களுக்கு, சமூக பணி செய்கிறவர் இன்னைக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உங்களுடைய சிந்தனையில தெளிவு ஏற்படும். கடினமான விஷயத்தை கூட எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள்ல மகிழ்ச்சியான ஒரு செய்திகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள், கூட்டாளிகள் இவர்களுடைய எண்ணங்களை புரிந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு அன்பு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மன நிறைவு இன்னைக்கு ஏற்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய சுய ரூபம் உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். ஆடை ஆபரணம் வாங்குவதில் ஆர்வங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை மேம்படும். நண்பர்களின் ஆலோசனை தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நீண்ட நாள் கனவுகள்லாம் நிஜமாக கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் மன நிறைவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் கனவுகள்லாம் நிஜமாக கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காணக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் விவேகத்தோடு செயல்படுங்கள். தவறிய சில வாய்ப்புகளை மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். புதிய விஷயங்களில் ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே சமயத்துல கணவன் மனைவியிடையே புரிதலும் இருக்கணும், விட்டு கொடுத்தலும் இருக்கணும். கூட்டாளிகளோட கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாத்துலேயுமே நீங்க கவனமா இருங்க. புரிதலும் இருக்கணும், விட்டு கொடுத்தலும் இருக்கணும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைக்கு நிதானம் தேவை. அதே சமயத்தில் இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள்லாம் தோன்றி மறையும். வெளி உணவு, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை சாப்பிடாதீங்க. துறை சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கிடைக்க வேண்டிய சில வாய்ப்புகள்லாம் தாமதமாக கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்து. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில வேறுபாடுகள்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுகமான ஒரு நாள், சுபமான ஒரு நாள். முடிவு எடுப்பதில் தடுமாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். சிலரின் சந்திப்புகளால் மாற்றங்கள் பிறக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதரர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். எதிர்பாராத சில திருப்பங்கள்லாம் ஏற்படும். சுப செய்திகளால் நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
அதாவது செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். சுப செய்திகள்னா என்ன? ஒரு திருமணம் இருக்கலாம், சுப நிகழ்வு, ஒரு ஆன்மீக பயணம், இந்த மாதிரி ஒரு விஷயத்துல கொஞ்சம் நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் லாபகரமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். உழைப்பிற்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். வழக்கு விஷயத்தில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனதில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இன்றைய நாள் மறதி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். குடும்ப வருமானத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் சுயரூபத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அடுத்த இனத்தவர் மக்களின் அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு தன்மை. உத்தியோகத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். புதுமையான விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு எதிர்ப்புகளெல்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நெருக்கடியான சில சூழ்நிலைகளை சமாளிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வி பணிகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். வேலை மாற்றம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். மறைமுகமான சில எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல்லாம் அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வம் இல்லாமல் இருக்கின்ற ஒரு தன்மை இருக்கு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, அசதி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. குடும்பத்தோடு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். பூர்வீக பிரச்சனைகள்லாம் குறையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் இன்னைக்கு கைகூடும். உத்தியோகத்தில் பாராட்டுகளை பெறுவீங்க. விவசாய பணிகள்ல அலைச்சல்கள் ஏற்படும். மனை விருத்திக்கான சூழல்லாம் ஏற்படும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் எண்ணியதை சாதிப்பீங்க. திட்டமிட்ட கடன் உதவிகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு உடலில் இருந்து வந்த அசதிகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் ஓரளவுக்கு இன்னைக்கு உடலை பார்த்துக்க வேண்டியது மிக அவசியம். ஏன்னா சோர்வுன்றது ஜென்மத்தில் இப்போ சனி பகவான் அமர்ந்திருக்கார். அதனால் அசதி கொஞ்சம் இருக்கும். அதனால் சோர்வு விலகும்படி கொஞ்சம் ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எதையும் செய்யும் ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. நண்பர்களுக்கிடையே தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். மனதளவில் தெளிவு பிறக்கும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது சிறப்பு. உழைப்பிற்கு உண்டான மதிப்பு இன்னைக்கு கிடைக்கும். இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். வீண் விரயங்களை தவிர்க்கணும். கணவன் மனைவிடைய புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்கணும். அதே சமயத்தில் இன்னைக்கு எதை செய்தாலும் ஒரு ஆர்வத்தோடு செய்யுங்க.
நண்பர்கள் இருந்தால் அவர்களோட தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் இன்னும் சிறப்பு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.